ஆ ஐயா வணக்கம்.
ஐயா நமஸ்காரங்க.
என்ன மெசேஜாக அனுப்பிட்டே இருந்தீங்க?
ஆமாங்க ஐயா, ஒரு ஒரு வருஷம் முன்னாடி உங்களை வந்து சந்திச்சுங்க.
ஆ
நான்
சரி
இந்த புக்கெல்லாம் படிக்க சொன்னீங்க, கொடுத்தேன்.
சரி
திருவண்ணாமலையில தான் இதே மாசி மாதம் தான் நினைக்கிறேங்க பார்த்தேங்க.
சரி. ம்
உங்க ஒரு ஒரு அஞ்சு ஆறு புக்கு வாங்கிட்டு வந்தேனுங்க.
சரி
படிச்சுங்க ஐயா. ஒன்று படித்தாலும் நீங்கள் சொல்கிறதுக்கும் சொல்கிறது சில விஷயங்கள் புரியுதுங்க.
சரி.
அது அதை அப்படியே செ செயல்படுத்த முடியுது இல்லைங்களே. அதுதான்
ஆ அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை வருது செயல்படுத்துறதுல?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இப்போ நான் இப்போ பிஸ்னஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். பிஸ்னஸ்ஸு அது இது நிறைய பண்ணணும்னு வச்சுக்கோங்க. எல்லாமே இது தொழில்.
எல்லாமே? ஹலோ ஹலோ.
ம் சொல்லுங்க.
ஆ அதான் உங்களுக்கு தொழிலில் ஒன்றும் இது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா நேற்று?
ஆமாங்க.
சரி, அது ஒரே நாளில் உங்களுக்கு ஒரே நாளில் உலகத்தை மாற்றிட முடியாதுல்ல, அது நீங்கள் மட்டும் தான் செய்ய முடியும்.
ம் எனக்கு என்னன்னு தெரியல, மனசுல வந்துட்டு இப்பயே தீர்வு வேணும், இப்பயே தீர்வு வேணும்னு சொல்லுது.
மனசளவில் நீங்கள் ம் மனசளவில் நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, அவ்வளோதான். மனசளவில்
இருக்க முடியலையா சுற்றி உள்ள ஆட்களை வச்சுட்டு.
மனசில் வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதுதான் உங்களை உங்கள் உங்களுக்கு என்ன நடக்குதோ அதுதான் உங்களுடைய நேச்சுரல்.
சரிங்கய்யா.
அதில் நீங்கள் வேறு எதையோ மாற்றணும்னு நினைக்கிறது தான் தப்பு.
சரிங்கய்யா.
அதை நீங்கள் மனசுங்கிறது உங்களை மீறி நடக்கிறது தானே.
ஆமாங்கய்யா.
உங்களை மீறி நடக்கிறத வந்து நீங்கள் எப்படி, அது உங்களை மீறி தான் நடக்கும் அது.
ம் ம்.
அதனால் அதை உங்களுக்குள்ளே உட்படுத்தணும்னுட்டு நினச்சாங்கன்னா அது நடக்கக்கூடிய காரியம் இல்லைல்ல. நீங்கள் நடக்கக்கூடியதை நீங்கள் ஒரு இது மாற்றணும்னா பண்ணலாம்.
சரி. சரிங்கய்யா.
உங்களுக்கு மீறினதை நீங்கள் உங்களுக்குள்ள நீங்கள் ஏற்றுக்கிடும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதோட இணைஞ்சுக்கிடுறீங்க. நீங்கள் உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னால் மாற்றணும்னு நினைக்க நினைக்கும் போது உங்கள் மனசுக்கு விரோதமாக நீங்கள் போயிட்டே இருக்கிறீங்க.
ம்.
நீங்கள் வேற உங்கள் மனசு வேறன்னு பிரிஞ்சிடுறீங்க.
ஆ ஆ ஆ.
உண்மையில நீங்கள் வேற உங்கள் மனசு வேற கிடையாது. நீங்கள் மனசும் நீங்களும் ஒன்று தான்.
ம் ம்.
ஆனால் நீங்கள் மனசை சரி பண்ணணும்னு நினைக்க நினைக்க நீங்கள் வேற மனசு வேறன்னுட்டு பிரிஞ்சிடுறீங்க.
ம் ஆமாம்.
உண்மையில நீங்கள் மனசு அது மனசு போக்கில் தான் நீங்களும் போகணும். மனசு பின்னால் போகிறது தான் உங்கள் வேலையை ஒழிய நீங்கள் மனசை சரி பண்ணுற வேலையில் நீங்கள் இறங்குனீங்கன்னு சொன்னால் மனசே ரெண்டு துண்டாக போயிடுது. நீங்களே உங்களுக்கு நீங்களே சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா எப்படி ஜெயிக்க முடியும்?
ம் ஆமாங்க. ஆமாங்கய்யா.
அது ஜெயிக்கிறதுங்கிறது தோக்கிறது ஜெயிக்கிறது எல்லாம் ஒன்று தானாங்க.
நீ நீங்களே உங்களுக்கு நீங்களே சண்டை போட்டீங்கன்னா அது அது வெற்றியா தோல்வியா?
ம் கண்டிப்பாக.
அது
இப்படிதான் பத்து வருஷம் போயிட்டு.
ஆமாம். அதனால என்னன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்களே சண்டை போடுறத விட்டுருங்க. உங்கள் மனசு எப்படி இயங்குனாலும் அதுதான் அதனுடைய இயற்கைன்னுட்டு எடுத்துக்கிடுங்க.
சரிங்க சரிங்க.
அதனால ம மனசு வந்து முரண்படுறது தான், முரண்படத்தான் செய்யுதுன்னா முரண்படுறது தான் அதனுடைய இயற்கைன்னுட்டு எடுத்துக்கிடுங்க. அது என்ன செஞ்சாலும் அதுதான் அதனுடைய இயற்கை.
சரிங்க.
அது அதனுடைய இயற்கைப்படி அதை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னுட்டு விட்டுருங்க, அவ்வளோதான்.
சரிங்க. சரி
அதனால் நீங்கள் வந்து உங்கள் மனசோட நீங்கள் சண்டை போடுற வேலையை மட்டும் நிப்பாட்டிக்கிடுங்க.
சரிங்க. தீர்வு காரணம்னா எதுவும் பரிகாரங்கள் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
நீங்கள் தீர்வு காணணும்னு நினைக்கிறது தான் சண்டையை வலுப்படுத்துறது.
அதான் உண்மை. ஏன்னா கல்யாணம் பண்ண போறதுனால ரொம்ப பயம் வந்துருது எனக்கு.
ஆமாம். அது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோம், அது என்ன வேணாலும் எப்படி வேணாலும் அது மனசை வந்து இதை நீங்கள் குறையே சொல்ல சொல்கிறதுக்கு நமக்கு ரைட்டே கிடையாது. அது நமக்கு நம்மளை மீறினதை பற்றி நம்ம குறை சொல்லி என்ன பிரயோஜனம்?
ஆமாங்க, கண்டிப்பா.
அது நம்மளை மீறினது.
என்ன புண்ணியம்? ஆமா ஆமாங்க.
நம்ம ஏதாவது குறை சொன்னோன்னா அதை சரி பண்ண முடிஞ்சுன்னு சொன்னால் நம்ம குறை சொல்லலாம். அது நம்மளை மீறின ஒரு விஷயமா எடுத்துக்கிடும் பொழுது தான் அப்போதான் உண்மையிலேயே அங்கே நீங்கள் தீர் அந்த தீர்வும் அதுங்க அப்போ தான் ஏற்படுது.
ம் சரிங்க.
நாம் வந்து சண்டை போடுற வரைக்கும் இங்கே தீர்வு ஏற்படாது. நீங்கள் அதை சமாதானமாக போயிட்டீங்கன்னு சொன்னாலே அது தீர்வாயிருது.
ம் சரிங்க.
நீங்கள் ஒரே மைண்டாயிருது. ரெண்டு மைண்டாக இருக்கிறது ஒரு மைண்டாக மாறிடுது. ஒரு மைண்டாக மாறுறதான் தீர்வு வழி, ரெண்டு மைண்டாக மாறுறதான் பிரச்சனை.
சரிங்க. சரிங்க. நீ அப்படியே போதும் எனக்கு. அதான் ஏன் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி சரி சரி.
நானும் வந்துட்டு ஏதாவது ஒரு தீர்வு கிடைச்சிரும் கிடைச்சிரும் தான் எதிர்பார்க்கிறேன். அதுவே ஒரு ஒரு இதா இருக்கு.
அதான் அதான் தீர்வை எதிர்பார்க்கறது தான் இந்த பிரச்சனையே.
ம் ம்.
அதனால் தீர்வுங்கிற ஒரு கான்செப்டே தப்பு. அதனால் அதை நீங்கள் அதுக்கிட்ட நீங்கள் சண்டை போடக்கூடாது.
சரிங்க
அதாவது மனசு புத்தின்னு சொல்லி ரெண்டு இருக்குது.
சரிங்க.
அந்த மனசு அதாவது மொத்தத்தில் மைண்டுன்னு சொன்னாலும் நம்ம இப்படி தானாக இயங்குதுல, என்னென்னலாமோ மனசில் வருது, அது எல்லாமே மனசுன்னு சொல்கிறோம்.
ஆ
அதில் வந்து நம்ம என்ன ஏதாவது பண்ணணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணுறது புத்தின்னு சொல்கிறோம்.
ஆமாங்க.
அந்த புத்தியை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால் எல்லா காரியங்களையும் பண்ணுறோம். நீங்கள் உலகத்தில் நீங்கள் என்ன என்ன தொழில் பண்ணுறீங்களோ அந்த புத்தியை உபயோகிச்சு தான் அத்தனை தொழிலும் பண்ணுறீங்க.
ம்
அந்த அந்த புத்தி என்ன பண்ணுன்னு சொன்னால் மனசை சரி பண்ணுற வேலையிலையும் இறங்கிடுது.
ம்
அந்த மனசை சரி பண்ணுற வேலையில் இறங்குறதுக்கு புத்திக்கு ரைட்டு கிடையாது. ஏன்னா மனசை பொறுத்த அளவில் புத்தின்னுட்டு ஒன்றுமே கிடையவே கிடையாது.
ம்
அதனால் புத்தியாக செயல்படுறது அங்கே மனசு தான். அதனால் அங்கே மனசுங்கிற ஒரு இது ஆஸ்பெக்டை எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் அங்கே மனம் புத்தின்னு சொல்லி வேறுபாடே கிடையாது, ரெண்டும் ஒன்று தான்.
அதனால நம்ம மனசு புத்தின்னுட்டே பிரிக்கக்கூடாது. மனசை பொறுத்த அளவில் மனசு மட்டும்தான் இயங்கிட்டு இருக்கு. நம்ம அதை சரி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு நம்ம புத்திங்கிற மாதிரி ஒரு இடத்த நம்ம நாமளாக கிரியேட் பண்ணுறோம்.
ம்.
உண்மையில அப்படி கிரியேட் பண்ணுறதுங்கிறதே மனசை ரெண்டாக உடைக்கிறது தான்.
ம்.
உண்மையில அங்கே புத்தின்னுட்டே ஒன்றும் கிடையாது. மனசை பொறுத்தளவில் மனசு மட்டும்தான் இருக்கொள்ளி புத்தியே கிடையாது. உல வெளி உலகத்தில் நீங்கள் ஏதாவது செயல்படணும்னா மட்டும்தான் புத்தி.
ம்.
மனசை பொறுத்தளவு புத்திங்கிற இதே கிடையாது. அதனால நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், புத்தின்னுட்டு ஒன்று இருக்குன்னுட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்.
சரிங்க. சரி.
அதனால அங்கே ஒன்று தான் இருக்குது. அதுவே அதை எடுத்து போராடிட்டு அது அது என்னென்ன அது என்ன சொன்னாலும் அது தேவையில்லாத போராட்டம் தான் அது. அங்கே அதுக்கு சொல்கிறதுக்கு எந்த ரைட்டுமே கிடையாது.
சரிங்க. போதுங்க.
சரி.
அது தீர்வு கிடைக்குமான்னு ரொம்ப ஒரு தீர்வே சொல்லக்கூடாது சரியா?
ம்
பார்க்கலாம் ஐயா, உங்களை மீட் பண்ணுறேன்.
சரியா சரியா.
எப்பயும் மேல வருவேன்னு சொன்னீங்களா?
ஆ மே மாதம் எட்டாம் தேதி அங்கே வருவேன்.
சரிங்க சரிங்க, நான் கண்டிப்பாக கால் பண்ணுறேன்.
சரியா சரி.